ஆந்திராவில் விளைநிலத்தில் நீருக்காக போடப்பட்ட ஆழ்துளை கிணற்றிலிருந்து கிணற்றிலிருந்து எரிவாயுடன் கலந்த நீர் வெளியேறி வருகிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் புஷ்பராஜ் இணைந்திருக்கிறார். புஷ்பராஜ், என்ன விவரம், விரிவாக பதிவு செய்யலாம்.
லாவண்யா, ஆந்திராவின் டாக்டர் அம்பேத்கர் கோனசீமா மாவட்டத்தில் உள்ள சிந்தரப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி விஜயேந்திரா, அவர் தன்னுடைய விளைநிலத்தில் சுமார் ஐநூறு அடி ஆழத்திற்கு ஆழ்துளை கிணறு ஒன்றை அமைத்திருந்தார். அந்த ஆழ்துளை கிணறிலிருந்து இதுவரை தண்ணீர் மட்டுமே வெளிவந்த நிலையில் அருகில் அமைத்திருக்கும் இறால் பண்ணைக்கு அந்த ஆழ்துளை கிணறிலிருந்து தண்ணீரை எடுத்து பயன்படுத்தி வந்தார். ஆனால் இன்று திடீரென்று ஆழ்துளை கிணறிலிருந்து வேகமாக எரிவாயு பீரிட்டு வெளியேற துவங்கியது. இதன் காரணமாக சுமார் பதினைந்து மீட்டர் உயரத்திற்கு எரிவாயு பீச்சி அடித்து வருகிறது. இப்ப எரிவாயு கலந்த தண்ணீர் பீச்சி அடிக்கிறது. இதனால் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கடும் அச்சமடைந்து போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் அளித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாத வகையில் அங்கு பாதுகாப்புகளை பலப்படுத்தியுள்ளனர். இது பற்றி ஓஎன்ஜிசி அதிகாரிகளுக்கும் தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆழ்துளை கிணறை மூடுவதற்கான முயற்சிகளில் ஓஎன்ஜி தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி புஷ்பராஜ்.